சவண சரவணி பட்ட லோ பட்ஜெட் சரவணன் பஸ் பாருங்க. அட்டகாசமாக வெர்னா பாருங்க, சரியான வண்டி. நம்மளது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க. அது அதாவது வேப்பூர் குளோபல் ஸ்கூல்னு சொல்லிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு இருக்குது இடம். நம்ம இடம் பார்த்தீங்கன்னா நம்ம அனுஜி டைல்ஸு பக்கத்தில், கிரீன் தண்டர் பக்கத்தில். அதாவது நம்ம பழைய ஆஃபீஸ் நிறைய பேர் வந்திருப்பீங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேலூர் போகிற ரூட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் கரெக்டாக நம்ம ஆஃபீஸ் இருக்குது. குளோபல் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் பாருங்கள். இன்றைக்கி சிறப்பாக அன்னதானம் பண்ணிவிட்டு சூப்பராக வந்துட்டோம் பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திருடனோ ஒரு தப்பு பண்ணுறனோ ஒரு நல்லது செய்ய ஆரம்பிச்சுட்டு வச்சுங்க, நீ அது ஒரு பத்து மாதமோ ஒரு வருஷமோ ஒரு அஞ்சு வருஷம் தொடர்ந்து பண்ணாக்கா அந்த கெட்டது செய்யணும் அந்த எண்ணமே வராதுங்க. நல்லது செய்யணும் எண்ணம் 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 வந்துனே இருக்கும். இதுக்கு உதாரணமே பாருங்க, ஒரு மனுஷன் நல்லவனா கெட்டவனா ஆகிறதுக்கு ஒரு இடத்த மட்டும் தீர்மானிப்பாங்க. அது எந்த இடம் கண்டுபிடிப்பாங்க பார்க்கலாம். இதை நான் சொல்கிறேன் பாருங்க. அதாவது எவ்வளோ சொத்து பத்துலாம் வச்சுருப்பாங்க. அவன் செத்துட்டாக்கா ஊர்வலமாக போக சொல்ல பார்த்தீங்கன்னா ஜனம் கூட நிறையா வராங்க பாருங்க. அந்த ஜனத்தை பார்த்தா கண்டுபிடிச்சலாம் அவன் நல்லது செஞ்சுக்கிறான்னு சொல்லிட்டு ஊரே திரண்டழுவும். இதுக்கு உதாரணமே பார்த்தீங்கன்னா பாருங்க, நம்ம மக்கள் திலகம் எம்ஜிஆர் பாருங்கள். இப்போ சமீபத்தில் பாருங்கள், ஒரு ஒரு நாலு வருஷம் முன்னாடி கேப்டன் விஜயகாந்த் பாருங்கள், இவ்வளோ மக்கள் பாருங்கள். அதே மாதிரி நடிகர் மயில்சாமி பாருங்கள், விவேக் பாருங்கள். அதுமாரி அவர் எவ்வளோ நல்லது செய்தாலும் மக்கள் பற்றி தொடர்ந்து கடல் கடல் மாரி பின்னால் வருவாங்க. அதனால் நல்லதை செய்வோம், நல்லதை நினைப்போம்.
சொறி.
திருச்செந்தூர் முருகன் காசு யார் கேட்டால் சொல்லுவாங்க, வந்துடுங்க. வெர்னா பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, சாரி எட்டு மாடலு, ரெண்டாயிரத்தி முப்பது ரூபாய் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தரலாம். டீசல் வண்டி. அதே மாதிரி பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு விஸ்டா பாருங்க, நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கொடுத்துடலாம். ஓம்னி பாருங்க, ஒரு லட்சத்தி அஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், முப்பது ரூபாய் பேப்பர் கரண்ட்டு. ரெனால்டு ஸ்கேலா பதிமூணு மாடல், பதினாலு ரிஜிஸ்டரு, மூணு ஐம்பது கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி தரேன். அந்த டவேரா வந்து அட்வான்ஸ் ஆகிடுது, இதுவும் அட்வான்ஸ் ஆகிடுது. ஷிஃப்ட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஓனரு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கஸ்டமர் கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி தரேன். ரிட்ஸு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, டீசல் வண்டி, விடிஐ. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்குறாங்க. ஒரு மூணு ஐம்பது, ஒரு மூணு இருபது, ஒரு மூணு பத்து, ஒரு மூணு ரூபாய்க்கு பண்ணலாம். இண்டிகா பாருங்கள், பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் ஒரு லட்ச ரூபாய் குத்துடலாம் சார். ஒன்று பத்து கேட்குறாங்க, ஒன்று ஒரு ரூபாய் குத்துடலாம். இந்த வண்டி நிறைய பேர் கேட்டு போயிடறாங்க சார். லோன் ஆகுது, லோன் சேங்ஷன் ஆக மாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர், ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது கஸ்டமர் கேட்குறாங்க. ஒரு அஞ்சே கால் ரூபா, ஒரு அஞ்சு ரூபா, நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கொடுக்கலாம். சுகுரா கம்மி தர மாட்டாங்க. கேரளா வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இல்லை, ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்து சுகுரா கொடுப்பாங்க சார். ஏ ஸ்டார் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க. ஒரு ஒன்று எண்பத்தஞ்சு, ஒரு ஒன்று எழுபத்தஞ்சு சுகுரா கொடுப்பாங்க. எஸ்எக்ஸ் ஃபோரு டீசல் பாருங்கள், டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், மூணு ஐம்பது கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அதே பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது ரிஜிஸ்டர், பெட்ரோல் வண்டி வேகனரு. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு அஞ்சு ரூபா, நாலே முக்கால் ரூபா, நாலாயிரம் ரூபா போயினுக்குது. நாலாயிரம் ரூபா சொன்னார் அவ்வளோ கே போவ சொன்னேன். நாலாயிரம் ரூபாய் கிடையாது, நாலே கால் கிடையாது, நாலு பத்தும் கிடையாது, நாலு ரூபாயும் கிடையாது, மூணு தொண்ணூறும் கிடையாது. வெறும் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அடுத்து பாருங்க, டாட்டா மான்சால பாருங்க, குவாட்ரா ஜெட் இன்ஜினு, ரெண்டு ஓனரு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒன்று பாஞ்சு, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் சுகுராக கொடுப்பாங்க சார். சார் ஒன்று ஐம்பத்தஞ்சு மறந்துட போகிறீங்க. இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சுகுராக கொடுத்துலாம் சார்.
சாண்ட்ரோ பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சுகுரா குத்தலாம். ஸ்கார்பியோ பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சுகுரா கொடுக்கலாம். நல்லா இருக்கும் வண்டி. இண்டிகா டிஎல்எஸ் ரெண்டாயிரத்தி ஏழு முப்பது ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, வெறும் நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு சுகுரா கொடுத்துடலாம். கெட்ஸு பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, ரெண்டாயிரத்தி முப்பது ரூபாய் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கேட்குறாங்க. ஒரு இருபத்தஞ்சாயிரம் சுகராக கொடுக்கலாம். ஃபோர்டு ஐகான் டீசல் வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு சார், ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, ரெண்டாயிரத்தி முப்பது ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு லட்சம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஸ்விஃப்ட்டு பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும், ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. இந்த டாட்டா மான்சா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, பன்னெண்டு register, Highline model, top end model, நல்லாயிருக்கும் வண்டி. ஏபிஎஸ் ஏர் பேக்லாம் இருக்குது. ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க, ஒன்று ஐம்பது சுகராக கொடுப்பாங்க. மகேந்திரா கோவண்டா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு owner, T N seventy three number. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணாயிரரூவா போட்டிருந்தா அப்புறம் மூணே காலாகனா, அப்புறம் மூணு ரூபாக்கனா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் சுகராக கொடுப்பாங்க சார். கொச்சிடாதீங்க தரேன். சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனரு, கஸ்டமர் ரெண்டே கால் ரூபா கேட்குறாரு. ரெண்டு இருபது, ரெண்டு பாஞ்சு, ரெண்டு பத்துக்கு சுகராக கொடுப்பாங்க. வேகனர் பாருங்க, ரெண்டாயிரத்தி வர்ணா வர்ணா பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறாங்க. ஃபோர்டு எண்டவர் ரெண்டாயிரத்தி நாலு முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ரெண்டே கால் ரூபாய்க்கு ஆகும். ஜ ஜைலோ பாருங்க, பதிமூணு மாடலு, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரூபா சொல்லியிருந்தாங்க, அப்புறம் ரெண்டே முக்கால் ஆக்கிருக்காங்க. பதிமூணு மாடல், ரெண்டு ஓனரு, கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு நிசான் சன்னி. போன முறை வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பக்கத்தில் இருக்கிற வண்டியை சொன்னேன். இந்த வண்டி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஐயோ, இதுவும் சிவப்பு கலர் புடவை கட்டியிருந்து, அதுவும் சிவப்பு கலர் புடவை கட்டியிருந்து, இந்த பொண்ணு அந்த பொண்ணா பார்த்து இந்த பொண்ணு தான் ஓணுன்னு வாங்குறாங்க, நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க, ரெண்டு ஐம்பத்தஞ்சு சுகராக கொடுப்பாங்க. டீசல் வண்டி சார், நல்லா இருக்கும் வண்டி, சூப்பராக இருக்கும். இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, பத்தொம்போது ரிஜிஸ்டரு, ஒரே ஓனர் சார். இது வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. இன்றைக்கும் நாளைக்கு ரெண்டு நாள் திங்கக்கிழமை டைம். யாருன்னா பணத்தோடு வந்தால் எடுத்து கொடுத்துருவேன். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. எனக்கு உங்கள் அட்வான்ஸ் பண்ண ரேட்டு தெரியும். எவ்வளோ குறைப்பேன்? ஐம்பதாயிரமா, இருபத்தஞ்சாயிரமா, முப்பதாயிரமா? கிட்ட வாங்க, எவ்வளோ குறைச்ச பணத்தை கண்ணு காட்டி எடுத்து கொடுத்துட்றேன்.
சார் அட்டகாசமாக பாருங்க. புல்லட்டில் பார்த்தா டெண்டர் பேடு சூப்பராக டெண்டர் பாரு, செம்மையாக இருக்கும் சார், பக்காவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், பதினொன்று ரிஜிஸ்டரு, ஒரே ஓனரு, முப்பது பேப்பர் கரண்ட் இருக்குது சார். அலாய் வீலு, அதே மாதிரி சீட் கவரு, இன்டீரியர் செம்ம பக்காவாக இருக்கும் சார் வண்டி. சைலன்ஸுக்கு எல்லாமே சார் வண்டி. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட் பார்த்தோன்னா ஒன்றே கால் லட்சம் கேட்குறாங்க. கெட்டவாங்க ஒன்றே கால் கிடையாது, ஒரு ரூபாய் கிடையாது, தொண்ணூறு கிடையாது, எண்பது கிடையாது, எண்பத்தஞ்சு கிடையாது, எழுபத்தஞ்சு கிடையாது, வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய் தர்றங்க. பெட்ரோல் செம்ம வண்டி சார், விட்டுறாதீங்க. பெட்ரோல் வண்டி நிஜமாக சொல்கிற பாருங்க. ஏசிலாம் சும்மா சில்லுன்னு இருக்கும். எப்படி இருக்கும்? ஏன்னா இதில் வந்து கண்ணாடி கிடையாது, ஏசி கிடையாது, சும்மா ஜில்லு நல்லாயிருக்கும். உண்மையாக சொன்னால் நல்லா சின்ன ஃபேமிலிக்கு அருமையாக இருக்கும். ஃபோன் பண்ணுறவங்க லட்டுவாக தூக்கி போவாங்க. கஸ்டமர் இங்கே இருக்கார், ஃபோன் பண்ணோன்னு வந்துடுவார். நேரடியாக வாங்க எடுத்தாரா. வெறும் அறுபத்தஞ்சு ரூபா தரேன். இல்லை இன்ட்டில் காமிச்சிரு. அது பாருங்க, அலாவிலாம் சூப்பராக போகுது, நல்லாயிருக்கும். சூப்பராக சார் வண்டி. பக்காவாக பாருங்க. ஆச்சா புல்லட்டே ஓட்டு பாருங்க, நல்லா வண்டி. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நமது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு, அதாவது ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அனுஜ் டைல்ஸு கிரீன் தேட்டர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குளோபல் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் காசு. யார் கேட்டால் சொல்லுவாங்க. வாங்க, கஸ்டமர் ஃபோன் நம்பரை போடுறேன், வந்து முன்ன பின்ன எடுத்துவாங்க. கஸ்டமர் ஒரு ரூபா கேட்டுக்கிறாரு, எண்பத்தஞ்சு ரூபா நிற்கிறாரு, ஒரு எழுபத்தஞ்சு ரூபா ஒரு அறுபத்தஞ்சு ரூபா சுகராக தர குறைக்க மாட்டார். ஏன்னா ஒரு அர்ஜென்ட்டு கொடுக்குறாரு அவர். வண்டி நல்லா இருக்கு வண்டி, தாராளமாக எடுக்கலாம். சரவணா சொன்னால் தப்பு இல்லை. நன்றி, வணக்கம். பாருங்க, ஒருத்தன் கஷ்டப்பட்டு காரை வாங்கி போவான். எவ்வளோ கஷ்டப்பட்டு காரை வாங்கி போவான். சொந்தக்காரன் போயிட்டு நிற்க வச்சாக்கா, ஐயோ கார் வாங்கிக்கிறியே, அது கடனா இஎம்ஐன்னு கேட்பேன், கடனா ரெடி கேஷன்னு கேட்பேன். கடன் சொல்லி பாருங்க, ஓ கடனா அப்படின்னுவாங்க. ரெடி கேஷான்னு கேட்டு பாருங்க, ரெடி கேஷ் சொல்லி பாருங்க. ஆடா பாவி, ரெடி கேஷாக இருந்தால் ஒரு சவரன் தங்கம் வாங்கி வச்சா அதை டபுள் ஆகுமான்னுவாங்க. சரி அப்படிதான் முடிச்சுட்டு சேரா அவன் ஆஃபீஸ் வேலை செய்யல. அங்கே போனாக்கா ஆஃபீஸ் திரும்ப காரை வாங்கினேன்னு கேட்டவனா ஆமான்னு சொல்லி பாருங்க. எவ்வளோன்னாக்கா ஒரு பத்து லட்சம் காருண்ணே. ஆடா பாவி, இந்த மாடலுக்கு நல்லா ஹை வேரியண்ட்டாக வாங்கிக்கலாமாடா அப்படின்னுவாங்க. சரி அதெல்லாம் முடிச்சுட்டு நேராக வீட்டாக போய் நிற்க வச்சு பக்கத்து வீட்டுக்காரங்க பார்ப்போம், என்ன புது கார்லாம் வாங்கிட்டு அப்படின்னுவாங்க. அப்போ பார்த்தாக்கா நல்லா தாங்க இது வண்டி, ஆனால் ஒரு வெள்ளை கலர் கார் எடுத்தது நல்லா இருந்திருக்கும் அப்படின்னுவாங்க.
ஒரு பழமையே சொல்லுவார் வடிவேலு படத்தில், அதாவது சோத்துலேயும் அடி வாங்கியாச்சு, சொத்துலேயும் அடி வாங்கிச்சு, அப்படின்னு சேத்துலேயும் அடி வாங்கிச்சு, சொத்துலேயும் அடி வாங்கிச்சு. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க. அதாவது ஒரு சைக்கிள் வாங்கிறதுக்கு கூட அவங்க இது இருக்காது. அது வேற மாதிரி சொல்லலாம் அத்தை, அவன் நம்மளை குறை சொல்லுவான். யாரை பற்றியும் கவலைப்படாது சார். நம்ம நல்லா இருந்தாலும் நாசமாக போனாலும் நடுத்தெரு போனாலும் அடுத்தவங்க கை கையில் சார், எல்லாம் நம்ம கையில் தான் சார். அதனால் யாரை பற்றி கவலைப்படாதீங்க. உன் மனசுக்கு என்ன படுது அதை செய் சார். கொஞ்ச கால வாழ்க்கை சார், நல்லா வாழ்ந்துட்டு போ சார். யாரை பற்றி கவலைப்படாது சார், இருக்கிறது அனுபவிச்சுட்டு போ சார். நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எண்ணம் தான் என்றைக்குமே. கஷ்டப்பட்டு ஓடி ஆடி பிள்ளைங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் கஷ்டப்பட்டு சேர்த்து வைப்பாங்க. சொத்துல சேர்த்து வச்சுட்டு இவர் போய் அந்த எண்பது எண்பத்தஞ்சு வயசு செத்துருவார். செத்துட்டு பிறகு பிள்ளைங்களும் பேரங்களும் அனுபவிச்சு போவாங்க. இவர் சம்பாதிச்சுட்டு போய் பள்ளத்தில் நோண்டி பத்துவார் இவர். என்னத்துக்கு அவன் கஷ்டப்பட்டு அவன் சம்பாதிச்சு சேர்த்துக்கிட்டோம், நீ சம்பாதிச்சா சம்பாதிச்சா ஜாலியாக வீடியோ சொல்கிறேன் கேட்டுங்க. நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை சார். சொல்லிடுறேன் சார். நம்மளுக்கோசம் பெத்த தாய் தகப்பனை வந்து பார்த்துறானா, அதுக்கு அடுத்து பார்த்தா மனைவி, மனைவிக்கு அடுத்தது பேர பிள்ளைங்க, பிள்ளைங்க எல்லாமே. ஆனால் கட்டின மனைவி மட்டும் தயவுசெய்து யாரும் விட்டுறாதீங்க. ஏன் சொல்லிட்டுங்களா? அவங்க ஆசைப்பட்டு நம்மளுக்கு என்ன வேணா செய்யும், சாப்பாடு என்ன வேணா செய்யும், தண்ணி குளிக்க தண்ணி இது எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் அவங்க ஆசைப்பட்டு எதனா கேட்பாங்க, தயவுசெய்து செஞ்சுருங்க. ஒரு காரு கேட்டாலும் வாங்கி கொடுத்துருங்க, தப்பு இல்லைங்க. என்ன கேட்டாலும் கார் வாங்கி கொடுத்தாலும் என்ன நகை நட்டுக்கிறத வாங்கி கொடுங்க, நல்லா இருப்புங்க. எண்ணம் போல் வாழ்க்கை சார். நம்ம எண்ணம் தான் எண்ணம் தான் சார். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், முப்பது ரூபாய் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம். ஒரு ஒன்று இருபத்தஞ்சி, ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம், ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் தரலாம் சார். நல்லாயிருக்கும் வண்டி. ஹுண்டாய் ஐ டென்னு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரு. கஸ்டமர் ரெண்டே கால் ரூபாய் கேட்குறாங்க, ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம் சார். டாடா டியாகோ வண்டி வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது ரிஜிஸ்ட்ரு. ஓனர் பார்த்து ரெண்டு ஓனர், நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒரே ஓனர், நாலு ஐம்பதுக்கு ஆகும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, பத்தொம்பது ரிஜிஸ்ட்ரு, ஒரே ஓனர், நாலு ஐம்பதுக்கு டீசல் வண்டி, top end model, A B S air பேக்கெலாம் இருக்குதான். ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்ட்ரு, ஐ டுவெண்ட்டி டீசல் வந்து நம்ம தரப்போகிற ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு ஆகும். செவர்லே என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்ட்ரு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கஸ்டமர் கேட்குறாங்க. ஏன் எவ்வளோ கொடுக்குறீங்க? மூணே கால் ரூபாய்க்கு தரேன் வாங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வனுக்கோசம். அடுத்து பாருங்க ஈகோ பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்ட்ரு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா சீப்பு எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நான் தர்றேங்க. டீசல் சார், பெட்ரோல் விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வீடியோ லைவாக வரும். விட்றாதீங்க. பெத்த தாய் தகப்பனும் மறக்காதீங்க, கனிவாக பார்த்துங்க சார். நல்லா படிக்க சொல்லுங்கள் பசங்களை. அதாவது நல்லா படிக்க சொல்லுங்கள். நான் தான் படிக்கலை, நிறைய பேர் படிக்க வச்சிருக்கோம் பசங்களை. பசங்களை நல்லா படிக்க வைங்க. யாருக்கோசமாக கல்வி விட்டு கொடுக்காதீங்க. குழந்தைங்களுக்கு சொல்கிறேன், நல்லா படிக்கிற பசங்க சொல்கிறேன், யாருக்கோசம் கல்வி விட்டு கொடுக்காதீங்க, விட்டே கொடுக்காதீங்க யாருக்குமே. சார் பேப்பரில் ஹெட்லைனில் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு பார்த்தா முதல் மார்க்குன்னு. சார் சாதா படிக்காத பொண்ணு ஒரு ஆட்டோ டிரைவர் பொண்ணு எடுக்கு சார். அந்த அதுக்கு இருக்கிற முன்னு இருக்கிற மூளை நம்மளுக்கு இல்லையா சார்? கண்டிப்பாக எடுக்க சொல்ல, கண்டிப்பாக முடியும் சார். நல்லா படிக்க சொல்லுங்கள் சார், நல்லா படிக்க சொல்லுங்கள், நல்லா படிக்க வைங்க சார். இப்போ சொல்ல பாரு, ஒரு அப்பா அம்மா ஒரு ஒரு வீடோ ஒரு நகை நட்டோ ஒரு காரோ வாங்கி கொடுத்தது பெருசு கிடையாது. அந்த பசங்க நல்லா படிக்க வச்சுட்டா ஒரு பங்களா வாங்கி கொடுத்தது சமம் சார். நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.